இந்த எண்ணத்தை நாம வளர்த்துனுட்டோமா? பாட்டு சொல்லச்சே மட்டும் பல்லாண்டு பல்லாண்டு சொல்லி முடிக்கும் போது அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ இப்படின்னு அண்ணா பிரார்த்திச்சிருவோம். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, இது நம்முடைய பிரார்த்தனை. நம்ம ஹிந்து தர்மம் சனாதன தர்மம்னாலே எப்பவும் எல்லாரும் வாழணும்னு பிரார்த்திச்சுப்போம். இது நம்முடைய பிரார்த்தனையில எப்பவும் இப்படிதான் இருக்கும். ஆனா வேற சில மதங்கள்லாம் இருக்கு, என்னுடைய இன்றைய ரொட்டி துண்டை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிற மதங்கள்லாம் இருக்கு. அது அவாவா ரொட்டியை மட்டும் வாங்கிப்பா. ஆனா நம்ம மதம் அப்படி அல்ல, மொத்த பேருக்கு ரொட்டி கிடக்கணும்னு கேட்கறது தான் நம்முடைய மதம். அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ. நான் மட்டும் வாழ முடியுமா? ஒரு பங்களா தீப்பிடிச்சு நெறியரிச்சே, நான் உட்காந்துருக்கிற உள்ளு ஒழுங்கா இருக்குன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும் என் உள்ளுக்கு தீ பிடிக்கிறது. மற்ற எல்லாம் பிடிச்சிருந்தாச்சு, அங்க பிடிச்சிருந்த தீ கிருகிருன்னு பரவி என் உள்ளுக்கு வர்றதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? அதனால மொத்த பேரும் மங்களமா இருக்கணும்னு நினைச்சாதான் நாமும் மங்களமா இருப்போம். இது நாம் மட்டும் மங்களமா இருக்கணும்னு நினைக்க முடியுமா? எல்லாருக்கும் தண்ணி கிடைச்சாதான் நமக்கு கிடைக்கும். ஆகாசம் தனியா என் வீட்டு மொட்டை மாடியில வந்து ஒரு மேகத்தை அனுப்பிச்சு இந்தாரம் உம்ம வீட்டு கணத்துக்கு மட்டும் ஜலம் வச்சுக்கும் அப்படின்னு எனக்கா கொடுத்துட்டு போகும். பெய்யணும்னா எல்லாருக்கும் தான் பெய்யும். மொத்த பேருக்கு தண்ணீர் கிடைச்சா தான் எனக்கு வேணும்னா எங்கேருந்தாலும் காசு கொடுத்து தண்ணி கொண்டு கொட்டி வேணா வச்சுக்கலாமே தவிர யாருக்கா இருந்தாலும் அதே தண்ணீர் அப்படித்தான் கெட்டும். அதனால மங்களத்தை நினைத்து ஒருத்தன் வாழ வேண்டும். நாபாவே குருதே மனஹா, அமங்கலத்தை நினைக்கவே கூடாது. ஒருத்தரை பத்தி அது யாரா வேணா இருக்கட்டும், நம்முடைய விரோதியா கூட இருக்கட்டும், அவனுக்கு இந்த கஷ்டம் வந்துடட்டமே நாம நினைக்கவே கூடாது. ஒருத்தர் நம்மளை அடிக்கிறதுக்கே கை ஓங்கிட்டு வர்றார், ஆனா அவரை பத்தி கூட இவர் குடும்ப நாசமாயிடட்டும், இவருக்கு ஒன்றும் தெரியாத போயிட்டோம், கைகால் விளங்காத போகட்டும்னு எந்த நினைவுமே கூடாது. ஒரு அமங்கலத்தை நம்ம மனசு நினைச்சோம்னா அது அப்படியே ஒரு சித்திரத்தையும் வாசனையும் நம்ம மனசுல விட்டுடும். எப்போதுமே மங்களத்தை நினைக்க நினைக்க அதுவும் ஒரு வாசனை தானே. இப்பதானே எத்த நினைக்கிறோமோ அதே வாசனைன்னு பார்த்தோம். மங்களத்தையே நினைச்சிருந்தா மனசுல அந்த வாசனையே இருக்கும். அமங்கலத்தை நினைச்சோம்னா அந்த வாசனையே இருக்கும். நீங்க ராத்திரி ஏழரை மணி ஆயிடுத்துன்னா எத்தனை அமங்கலத்தை தெரிஞ்சுக்கணுமோ பாக்குறோம் நாம் எல்லாரும். இந்த ஏழு நாள் இல்லை, அதுவும் ஒன்பதரைக்கு வந்துடும். இப்ப எட்டரைக்கு அவாவா பார்த்துட்டு இருக்கிற செய்வர் எட்டே ஹாலுக்கு முடிப்பறா, எட்டரைக்கு முடிப்பறா, இன்னைக்கு ஒன்பதை பார்க்க போறோமா ஒன்பதரையை பார்க்க போறோமா, மழையா வேற இருக்கே எப்ப அனுப்பிச்சு விட்டுடுவார் இப்படி நினைச்சுட்டே பார்த்துட்டு இருக்க முடியும். அதுல எத்தனை அமங்கலம் உண்டோ, யாரை திட்டம் போட்டு எப்படி கெடுக்கலாமோ எல்லாம் இருக்கு. இதை அஞ்சு நாள் வாரம் முழுக்க நாமும் வருஷம் முழுக்க ஐம்பத்தி ரெண்டு வாரம் பார்க்கிறோம். அப்ப எத்தனை வாசனை எத்தனை சித்திரமும் கெடுதலாகவே நம்முடைய மனசுல எழுதப்படும். அதுவும் அதுல முக்கியமா பெண்கள் எல்லாருமே திட்டம் போடுறத ரொம்ப சாமர்த்தியக்காரா. அவ ஸ்திரீகள் விட்டாலே உடனே நன்னா திட்டம் போட்டு பக்கத்து வீடு அண்டை வீடு உறவுக்காரா எல்லாரையும் நன்னா கெடுத்துடுவார்கள். அந்த புருஷர்கள் எப்படின்னா வீட்டுல என்ன நடக்கிறதுனே அவளுக்கு தெரியாது. இப்படி ஒரு புருஷன் அந்த ஸ்திரீகள் மொத்த பேருக்கும் எப்ப இப்படி திட்டம் போட்டு கெடுக்கலாம்னு பார்த்துட்டு இருப்பா. இந்த மாதிரி நடத்திலே அது நியாயமா? இப்படி ஒரு பெண்ணு லோகத்தில் இருக்கிறதா தெரியலையே. நீங்கன்னா ஒரு பக்கம் புகார் எழும்போம், வேத காலத்திலே பெண்களெல்லாம் இழிவுபடுத்திட்டாள்னுட்டு.
ஒன்னு ஒரு வேத சாஸ்திரம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதாவே தெரியல. ஒன்னொன்னு அவர்களுக்கு ஏற்றத்துக்காகத்தான் இருக்கு. உண்மையில பார்த்தா இந்த இருபத்தோராவது நூற்றாண்டிலே எப்பப்படி கீழ்த்தரமா சித்தரிக்கணுமோ சித்தரிச்சுட்டு அதற்கு பிற்பாடு வேதத்தை குற்றம் சொல்லணும்னா இது வேணும்னு கபடத்தனமாக பேசுவதே தவிர இதுல ஒரு வார்த்தை உண்மை இருக்காது. அவளை கூப்பிட்டு கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்றார்கள்? அந்த பெண்கள் ஆதரவுனால தான் நாங்க நடத்திட்டு இருக்கோம், நீர் என்னமோ இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு வந்துட்டீரே, அந்த பெண்கள் நமக்கு ரொம்ப ஆதரவு அளிக்கிறா அப்படின்னு அவ சொல்றதை கேட்டா தூக்கி வாரி போடுறது. பெண்கள் கஷ்டப்படுறத பார்க்கணும்னு பெண்கள் விரும்புவார்களாம். அதனாலதான் இவர்கள் கஷ்டப்படுறதை காட்டுறோம், திருப்தியா ஸ்திரீகளும் பார்க்கிறார்கள். இது சொல்லணும்னா எவ்வளவு தூரம் நம்மளை பத்தி யாரோ தப்பா நினைச்சிருந்து அத்தை காசாக்குவதற்காக முயற்சி எடுக்கிறா. இதை திரும்ப திரும்ப நாமும் பார்த்துருந்தோம்னா அமங்கலத்தை நினைக்கிறோம்னு அர்த்தம். அமங்கலத்துல மனசுல நினைத்தால் வாசனை படியும். வாசனை படிஞ்சுட்டா நமக்கே நாளைக்கு அமங்கலம் ஆயிடும். ஒரு மங்களத்தையே தான் திருப்பி திருப்பி பார்க்கணுமே தவிர, எதுக்கு கோவிலுக்கு போனோம் பெருமாளை சேவிக்கணும், அது மங்களம். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோவ்யய பிதா என்று விஷ்ணு சஹஸ்ரநாம ஆரம்பத்துல சொல்லணும் இல்லையோ. பவித்திரங்களுக்கெல்லாம் பவித்திரமாய், மங்களங்களுக்கெல்லாம் மங்களமாய், அதை நினைக்க நினைக்க லோகத்தில் மங்களம் பரவும். அதை தவிர்த்து அமங்கலத்தை நினைச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு அந்த அமங்கலம் வந்துடும். ஆனால் அதை நினைக்காமல் எப்போது நன்மையே நினைக்க பழகிக்கொள். ஏன் திருத்தராட்ரா நல்லதா இன்னத்தை கொடுப்பேன்னு நினைக்க மாட்டியா? ஏன் முதல்ல இருந்து அமங்கலத்தை நினைத்து பாண்டவர்களுக்கு இல்லே இல்லேன்னே பேசிட்டு வரேன்? உடனே நீ பயப்படுறாய், துரியோதனன் என்ன பண்ணிடுவோனோன்னு பயப்படுற. ஆகாது, நீ தர்மத்தின் வழி நின்றியானா தானே தர்மம் உன் தலையை காக்கும், உன் பிள்ளையும் காத்து கொடுக்கும். நீ அதர்மத்தின் வழி போயிட்டே சாஸ்திரம் தர்மம் மொத்தம் உன்னை கைவிட்டு விடும். மேலும் சத்தியவாதி மிருதுர்தாந்தகா யஹ ச உத்தம புருஷா, யார் சத்தியத்தை பேசுகிறானோ, யார் மென்மையாக பேசுகிறானோ, யார் புலன்களை அடக்கினவனோ அவன் உத்தம புருஷன். அடுத்து மத்தியம புருஷன் நடுத்தரத்தை சொல்லுகிறார். ந அனர்த்தகம் சாந்த்வயதி, ஒருத்தன் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்த மாட்டான், தான் சொல்லணுங்கிறதுக்காக யாரையும் ஏமாத்திர மாட்டான். அப்படி இருக்கிறவன் பிரதிஜாய ததாச்சிச்ச, கொடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா கொடுத்துருவர். அப்படி இருக்கிறவன் நடுவாந்தரம் தான். ரந்திரம் பரஸ்ய ஜானாதி, யாருடையது
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.